நீதி அநீதி, இருள் ஒளி, பேலியாள் கிறிஸ்து, விசுவாசி அவிசுவாசி, விக்கிரகம் தேவனாலயம். இதுக்கு என்னத்துக்குன்னா சம்பந்தமே கிடையாது. ஏன் சம்பந்தம் கூடாதுன்னா, நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக இருக்கீங்க.
ஆலயமா.
அல்லேலூயா. அதனால இந்த சரீரம் கர்த்தருக்குரியது. சரீரம் யாருக்குரியது? வேற சொல்றது, தேவனுக்கு உடையவர்களாக இந்த உங்கள் ஆவினாலும் உங்கள் சரீரத்தினாலும் கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். ஏன் நம்ம அப்படிப்பட்ட காரியத்தில் உட்படக்கூடாதுன்னா, வாலிப பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் என்ன பொதுவாக என்னென்னா, ஏன்னா நம்முடைய சந்தையில் நம்ம பாதுகாக்கணும் இல்லையா? நம்முடைய பிள்ளைகள் சிறு பிள்ளைகளாக இருக்கிறாங்க, டீனேஜில் வந்துடுறாங்க, அதுக்கப்புறம் வாலிப வயசு, அதுக்கு எப்படி போப்பாரு நமக்கு தெரியாது. கர்த்தர்கிட்ட தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் சொல்றாங்க பாருங்க, சொல்லிட்டு நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக இருக்கீங்க. இந்த ஆலயம் கர்த்தருக்குரியது. இந்த ஆலயம் வந்து அசுசிப்படக்கூடாது. எஸ்ராவில பார்க்கும்போது பரிசுத்த வித்து தேசத்தில் கலந்து போயிட்டு மறுஜாதியான ஸ்திரீயோட என்ன பண்ணாங்க, விவாகம் என்ன பண்ணாங்க, தேசத்தில் என்ன பண்ணாங்க, தேவனுடைய கோபத்தை மூடிட்டாங்க. இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் அப்படிப்பட்ட காரியங்களை ஈடுபடுறாங்க. தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ள வித்தியாசம் வேணும். இன்னைக்கு இடரில் உண்டாக்குற காரியம் நடக்குது இல்லையா? தெரிய மாட்டுது. அதாவது பிள்ளைகளுக்கு தெரிய மாட்டுது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா செய்கிற காரியம் தெரிய மாட்டுது. அது ஒரு காதல் தானே, அது தெய்வீக காதல் தானே, அதில் என்ன ஆகிட போகுது? கிடையாது. நீங்கள் பிரித்து எடுக்கப்பட்டவங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
பரிசுத்த ஜனம். இது தேவனுக்கு கோபத்தை உண்டாக்குது. இது என்னன்னா மற்ற இடறி போயிடுவாங்க. நம்ம ஐக்கியத்தில் ஒரு தம்பி ஒருத்தர் இருந்தார். இப்போ அவர் என்ன பண்ண அந்த மாதிரி முறையில் போய் திருமணம் பண்ணிவிட்டார். அவர் வரதில்லை. அது வந்து சபைக்கு வந்து பின்வாங்கி போய் அப்படியே இருந்து இன்றைக்கி என்ன பண்ணாங்க, அவர் போய் திருமணம் பண்ணிட்டார். அதுக்கு நிறைய விசுவாசிகள் போய் அதை கலந்து கொள்ளலை. ஏன்னா சாத்தானுடைய தந்திரம் தேவனுடைய பிள்ளைகளை கெடுத்தாலே அவனுடைய வேலைகளை முடிஞ்சிடும். அப்போது குறிப்பாக நாம் நம்முடைய சந்ததிகளை பாதுகாக்கணும். வருகிற தலைமுறையை நம்ம பாதுகாக்கணும். நம்முடைய பிள்ளைகளை இப்போ சிறு பிள்ளைகளாக இருக்கலாம் இல்லையா? ஏன்னா உலகம் ரொம்ப இன்னும் எப்படி மோசமாகவும் நமக்கு தெரியாது. அப்போ வருகிற சந்ததியை நம்ம பாதுகாக்க நாம் நம்ம சகோதரர் நாம் அதிக ஜாக்கிரதையோடு இருக்கணும். அது ஆண் பிள்ளைகளாக கூட இருக்கலாம், பெண் பிள்ளை இருக்கலாம், ரெண்டும் எல்லாமே ஒன்று தான். இல்லை பெண் பிள்ளை வச்சுருக்கோம் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படி கிடையாது. ஆண் பிள்ளை வச்சிருக்கோம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சொல்ல முடியல, நம்ம பிள்ளை யாருக்கா போய் பண்ணிட்டாங்கன்னா கரெக்டா? அதனால் எல்லாமே ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போது அதிக ஜாக்கிரதை நம்ம முன்மாதிரியாக இருக்க பிள்ளைகள் இடத்துல காணப்படணும். நம்ம ஜெபத்திலையும் ஒழுக்கத்திலையும் நீதியிலும் உத்தமத்திலும் தேவனை அறிகிற அறிவிலும் பரிசுத்தத்திலும் ஜெபத்திலும் நம்ம பிள்ளைகள் முன்மாதிரியாக இருந்து அவங்கள அதே வழியில் நடத்தணும். ஏன்னா ஸ்கூலுக்கு போகிறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க, ஆன்லைன் போகிறாங்க, ஃபேஸ்புக் பார்க்குறாங்க, வாட்ஸ்அப் நிறையா பார்க்குறாங்க. எப்போ எங்கே இடறி போவாங்க தெரியாது. பிசாசு எவனை விழுங்கலாமோ என்ற வகை தேடி சுற்றி திரிகிறான்.
இன்றைக்கி பிள்ளைகள் நம்ம கூட ஏமாற்றுற அளவுக்கு டெக்னாலஜி வந்துச்சு. சமீபத்தில் பார்த்தேன். இப்போ என் மொபைல் இது, இந்த மொபைலில் வந்து எனக்கே தெரியாமல் ஆப் வந்து இன்விசிபிள் இருக்குது. இல்லை சொல்கிற எக்ஸாம்பிள், அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி இருக்கான். நீங்கள் பேரண்ட்ஸுக்கே தெரியாமல் அதுக்கும் யூடியூப்பில் சொல்லிக் கொடுக்குறாங்க. பேரண்ட்ஸுக்கே தெரியாமல் அளவுக்கு நீங்கள் எல்லாம் உள்ளே வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி அதெல்லாம் பண்ணுறது யாருக்குமே தெரியாது. அதுக்கு ஒரு பாஸ்வேர்டு போட்டு வச்சுருக்காங்க. அது அந்த மாதிரி டெக்னாலஜி வச்சுருக்காங்க இன்றைக்கி. அதனால் நம்முடைய பிள்ளைகள் தவறி போக மாட்டான்னு நம்ம சொல்ல முடியாது. அவளை நாம் சரியான வழியில் கொண்டு வரது நம்முடைய கடமை. அல்லேலூயா.
Hallelujah.
அப்போ அதுக்காக நம்ம அதிகமாக ஜெபிக்கணும். ஏன்னா பிசாசுடைய ஃபோக்கஸ் அதிகமான நம்முடைய குடும்பங்கள் மேலே அதிகமாக காணப்படும். அப்போ சாத்தானுடைய தந்திரங்கள் நம்ம என்ன பண்ணுவோம், தாக்குவான், நம்ம சோர்வடைய பண்ணுவான். நாம் அதிக ஜாக்கிரதை, தேசத்தில் நடக்கிற காரியம் நம்ம பார்க்கும்போது அதிக ஜாக்கிரதையோட ஒவ்வொரு நாளும் நம்முடைய பிள்ளைகளை சத்தியத்துக்கு நேராக நடத்தணும், தேவ பக்திக்கு நேராக நடத்தணும், தேவ பயத்துக்கு நேராக நடத்தணும். இது நம்ம இப்படிப்பட்ட ஆட்கள், நமக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது, அது நமக்கு தகுதியாக இருக்காது, நம்முடைய போடுகிற உடைகள் இப்படி தான் இருக்கணும், நம்ம இப்படி தான் நடந்து கொள்ளணும், இப்படி தான் பேசணும், கர்த்தரை அதிகாலை தேடணும், ஜெபிக்கணும், அப்படிலாம் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கிற முன்பதாக நாம் அதன் வழியாக நடந்திருக்கணும். அல்லேலூயா. ஸோ நாம் சரியாக நடந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுத்தோம்னா நிச்சயமாக நம்முடைய பிள்ளைகள் தவறுதற்கிற வாய்ப்புகள் இல்லவே இல்லை. அல்லேலூயா. ஆண்டவர் விடவே மாட்டார். ஆனால் நாம் சரியாக கொஞ்சம் பிசைக்கிட்டோன்னா சத்ரு ஈஸியாக அடிச்சிடும். புரியுதா உங்களுக்கு? அவனோட ஃபோக்கஸே முழுக்க முழுக்க தேவனுடைய பிள்ளைகள் மேலே தான். இப்போ இன்றைக்கி தேசத்தில் நடக்கிற காரியங்கள், இன்றைக்கி சபையில் நடக்கிற காரியங்கள், விசுவாசிகள் நடக்கிற காரியங்கள் எல்லாமே அப்படியே ஒன்றா இருக்க மாதிரி தெரியுது. இல்லை யார் தேவனுடைய பிள்ளைகள் நமக்கு தெரியல. நானே கிறிஸ்தவன் என்று சொன்னால் தான் தெரியுது இல்லையா? அல்லேலூயா. முன்னாடிலாம் தெரியும், ஐடென்டி பண்ண முடியும். நமக்கு ஒரு ஐடென்டி இருக்குது. என் பேர் நமக்கு எம்பிடி சொல்லி கொடுத்தாங்க எம்பிடிசியில், என்னோடய ஐடி நான் தேவனுடைய சாயல். அல்லேலூயா.
Hallelujah.
எங்கே போனால் தேவனுடைய சாயல். அப்போ பிள்ளை சொன்னாங்க, அம்மா நீ தேவனுடைய சாயல், நீ பரிசுத்த வித்து, நீ பிரித்தெடுக்கப்பட்டவன், நீ தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், நீ இந்த உலகத்துக்குற நல்ல, உன் வாழ்க்கை வித்தியாசமாக இருக்கணும், எங்கே போனாலும் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழணும், நல் வழியில் போகணும், உனக்கு இப்படிப்பட்ட நண்பர்கள் வருவாங்க, இப்படிப்பட்ட காரியம் நிகழும், ஆனால் எதில் என்ன பண்ணக்கூடாது, சிக்கிக்கொள்ளக்கூடாது. அப்போ அதிக ஜாக்கிரதையோடு என்ன பண்ணணும்னா அவளுக்கு அதிகமாக நம்ம ஜெபிக்கணும். அல்லேலூயா.
Hallelujah.
அதிகமாக ஜெபித்து அவளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும், ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா நமக்கே சில நேரத்தை சொல்லிக் கொடுப்பாங்க, அவங்க நமக்கே தெரியாது நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் வசனத்தை நாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அல்லேலூயா. அவங்க உலகத்துக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கணும், ஓகே. ஆனால் நாம் வசனம் சொல்லிக் கொடுக்கணும். இதுதான் வேத வசனம், இந்த வசனம் இப்படி தான் இருக்குது, இப்படி தான் நடக்கணும். நான் அடிக்கடி பிள்ளை அப்படியே சொல்லுவேங்க, அதாவது நம்ம என்ன தான் படிக்கிறோமோ, படிப்பை காட்டிலும் டியூஷன் காட்டிலும் எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டி இல்லையா? என் பிள்ளை கீபோர்டு கிளாஸ் போகிறான், என் பிள்ளை பாக்ஸிங் போகிறான், இல்லை கராத்தே கற்றுக்கிறான், எல்லாவற்றையும் காட்டிலும் வேத வசனத்தின் வெளிச்சத்தில் நடக்க வைக்கணும். அல்லேலூயா. ஏன்னா அதெல்லாம் உலகத்தில் கற்றுக்கொள்கிறது நல்லதுதான், தப்பு கிடையாது, கற்றுக்கலாம். ஏன்னா ஒரு வேலைக்கு போகும்போது நான் இதெல்லாம் நான் வாங்கியிருக்கேன் ஒரு இது, ஆனால் அதை வச்சு பரலோகத்துக்கு போக முடியாது. ஒருத்தர் சொன்னார், ஒரு ஊழிய கட்டுப்படி, ஐயா என் பிள்ளை நல்லா கீபோர்டு வாசிப்பான்யா, காலைல இந்த சர்ச்சில் வாசிப்பான், சாயந்தரம் அந்த சர்ச்சில் வாசிப்பான், அடுத்த நாள் அந்த மீட்டிங்கில் வாசிப்பான், இந்த மீட்டிங்கில் வாசிப்பான். அப்போ அவர் கேட்டார், உங்கள் பையன் பைபிள் வாசிப்பானா? அல்லேலூயா. அது கொஞ்சம் கொஞ்சம் வாசிப்பான். முதல்ல போய் அதை வாசிங்க, இது வாசிக்கலாம் கூட பரவாயில்ல, அதை வாசிங்க. அப்போது தேவனை விட படிப்பு நமக்கு படிப்பு முக்கியம், ஆனால் தேவனை விட அது கிடையாது. தேவனை விட ஒரு ஆளோ ஒரு பெண்ணோ நமக்கு முக்கியம் கிடையாது. எல்லாவற்றுக்காக நம்ம என்ன பண்ணலாம், தேவனை விடக்கூடாது. தேவனுக்கு எது வேணால் இழந்துடலாம். நம்முடைய படிப்பை காட்டிலும், வேலையை காட்டிலும், பிஸ்னஸை காட்டிலும், குடும்பத்தை காட்டிலும், நம்முடைய சிநேகிதனை காட்டிலும், சிநேகிதை காட்டிலும், உயிர் தோழனை காட்டிலும், உயிர் தோழியை காட்டிலும் கர்த்தர் முக்கியம். அல்லேலூயா. எதெல்லாம் மகிமையை சேர்க்காதோ, எதெல்லாம் ஆண்டவர் நாமத்துக்கு மகிமை உண்டாக்காதோ, எதெல்லாம் நம்முடைய இடர பண்ணுமோ, எதெல்லாம் நமக்கு பரிசுத்த குலைச்சல் உண்டாக்குமோ, எதெல்லாம் நமக்கு பக்தி விருத்தி உண்டாக்காதோ, நம்முடைய குடும்பத்துக்கு அது கேடு அமையுமோ, அதில் நாம் விலகி இருப்பது நல்லது. அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, எனக்கு லாபமா இருந்த எல்லாவற்றையும் நான் நஷ்டம் என்று விட்டு விட்டேன், குப்பையுமாக கருதுகிறேன். அல்லேலூயா. ஏன்னா என் தேவனை அறிகிற அறிவு முக்கியம், பரலோக ராஜ்யம் முக்கியம். எப்படியாவது உருளை உயிர்த்தெழுதலில் நான் பங்கு பெறணும், எப்படியாவது ஜனங்க ரட்சிக்கப்படணும், எப்படியாவது தேசம் தேவனை அறியணும். அதுக்கு எதெல்லாம் இடலா இருக்குதோ அதை விட்டு விடணும். என் பிள்ளைங்க நீங்கள் போய் படிக்கலை, காலைல எழுந்து படிக்கலை, ஏன் இவ்வளோ மார்க் வாங்கின, ஏன் இவ்வளோ ரேங்க் நீ கம்மியாக இருக்க, ஏன் நீ ஒழுங்காக படிக்கணுமா, அது இவ்வளோ படி, இதை குறித்து நான் எதுவுமே கேட்கவே மாட்டேன். ஏன் நீ பைபிள் படிக்கலை, ஏன் நீ ஜெபம் பண்ணல, ஏன் நீ தேவனை தேடலை, ஒழுங்காக படினா. நீ பைபிள் படிக்காமல் ஜெபம் பண்ணா நீ ஃபெயில் ஆகிடுவ. நான் அப்படியே சொல்ல போனோம். ஏன்னா நமக்கு ஒரு பயம் இருக்கு. ஏன்னா கர்த்தர் தான் நம்முடைய வாழ்க்கைக்கு ஆதாரம்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் இல்லாமல் இன்னைக்கு நம்ம கிடையாது. அது பிள்ளைகளை உணர்த்தணும். நாங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலை கடந்து வந்தோம்.